பதினோரு மணிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஆளுநர் அவர்களுடைய அறிவுரையின் பேரில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நாளைக்கு நடைபெற இருக்கிறது. இது குறித்து தான் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றும் முன்னணி தலைவர்களும் எல்லோரும் சேர்ந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். திரு முன்னாள் நான் சொன்ன மாதிரி முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாநில தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும், ஏஐசிசி செக்ரட்டரிஸ் எல்லோரும் நாங்கள் என்ன பேசியிருக்கிறோமோ, அது என்ன கருத்துக்கள் பரிமாறப்பட்டதோ இவையெல்லாம் டெல்லிக்கு காங்கிரஸ் தலைவருக்கு திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு, அன்னை சோனியா காந்தி அம்மையார் அவர்களுக்கு, அதுபோல் பொதுச் செயலாளர் இருக்கிற திரு முகுல் வாஸ்னிக் அவர்களுக்கு இந்த கருத்துக்கள் உடனடியாக தெரிவிக்கப்படும். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையின் சார்பில் எங்களுக்கு சொல்லப்படுகிற கருத்துக்களின் அடிப்படையில் அல்லது அறிவுரை ஆலோசனையின் அடிப்படையில் நாளை காலை பதினோரு மணிக்கு எங்களுடைய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் திரு ராமசாமி அவர்களுடைய தலைமையிலே நாளைக்கு எல்லோரும் சட்டசபையிலே கலந்து கொள்வார்கள். தலைவருடைய முடிவுக்கு ஏற்ப நாளைக்கு அங்கே சட்டமன்றத்திலே செயல்படுவார்கள். அதற்கிடையில் Twitter இல் வந்தது, அதில் வந்தது, Facebook கில் வந்ததுன்னு நிறையா ஊடகங்களில் தவறான செய்திகளோ சொல்லாத செய்திகளோ பல செய்திகள் உலா வந்து கொண்டிருப்பதை மறுக்கிறேன். அது மாதிரி எந்த செய்திகளும் யார் சார்பிலையும் வெளியிடப்படவில்லை. அதனால் இப்போது நான் சொல்லுவதுதான் அதிகாரப்பூர்வமான செய்தியாகும். எங்களுடைய இந்த கூட்டத்துக்கு பிறகு நாளை காலை ஒன்பது மணிக்கு சத்தியமூர்த்தி பவனில் எங்களுடைய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு கலந்து கொண்ட எல்லோரும், முக்கிய தலைவர்கள் எல்லோரும் நாளை காலையில் ஒன்பது மணிக்கு இங்கே கூடுவோம். இங்கிருந்து சத்தியமூர்த்தி பவனிலிருந்து புறப்பட்டு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபைக்கு வாக்களிக்க செல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.
சார், எல்லா விஷயங்களுமே ஒரு முடிவெடுக்கிறதுக்கு காங்கிரஸுக்கு இவ்வளவு பெரிய ஒரு தாமதம்?
நிதானமாக தான்.